மேடையில் உட்கார்ந்திருக்கின்ற ஆன்றோர்களே மற்றும் மாணவ செல்வங்களே, நம்முடைய ஷெப்பர்ட் நிறுவனத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் கல்லூரியிலிருந்து வந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். இன்றைக்கு நாம் இங்கே வந்து எதுக்காக கூடி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். நம்ம வந்து ஷெப்பர்ட் வில்லேஜுக்கு போகும்போது குரூப்பாக பிரிச்சுக்கிறோம் இல்லையா? Education, medical, environment, government programs, இப்படி பல குரு குழுக்களாக நம்ம பிரிச்சுட்டோம். ஒரே கிளாஸுக்குள்ள ஒரு அஞ்சு பத்து குழு இருக்குங்க. இந்த குழுக்களுக்கு அப்பப்போ ஒரு இன்புட் கொடுத்துட்டே இருப்போம், ஓரியன்டேஷன் கொடுத்துட்டே இருப்போம். அதனுடைய ஒரு பகுதி தான் இன்றைக்கு எடுகேஷன், கல்வி. அந்த குழுவுக்கு இன்னைக்கு கொடுக்க வேண்டிய ஒரு இன்புட், அதைத்தான் இன்னைக்கு நம்ம செய்யணும். அதனால இதை வந்து நீங்க மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால தான் மற்றவங்களெல்லாம் கூப்பிடல, உங்களை மாத்திரம்தான் நம்ம கூப்பிட்டுருக்கோம். என்வாயர்மெண்ட் குரூப் இதில் இருக்காது, மெடிக்கல் குரூப் இதில் இருக்காது, மற்ற வெல்ஃபேர் ஸ்கீம் அதெல்லாம் இங்கே இருக்க மாட்டாங்க. நீங்க மட்டும்தான் இருப்பீங்க. மதிப்புக்குரிய ஜெயச்சந்திரன் ஒரு அருமையான ஒரு அறிமுகத்தை கொடுத்தார். ஷெப்பர்ட்னா என்ன, எதற்காக ஷெப்பர்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்காக காங்கிரீட்டா நம்ம செஞ்ச அச்சீவ்மெண்ட்டே சொல்லியிருக்காரு. லிட்ரு இது எடுகேஷன் மாத்திரம் என்ன பண்ணியிருக்கோம், இது மாதிரி எல் தம்பி பின்னாடி இருக்கிறவங்க பின்னாடி இருக்கிறவங்க அப்படியே வெளியே எந்திரிச்சு போகலாம். நீங்க உங்களுக்கு இருக்க முடியலன்னா அப்படியே எந்திரிச்சு போயிடலாம். இதே தான் நீங்க வில்லேஜில் போய் பண்ணுவீங்க, எனக்கு தெரியும். கிராமத்துல போய் இப்படிதான் சேட்டை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, எதுக்கு வரோம் எதுக்கு பண்றோம் ஒன்றும் தெரியாது உங்களுக்கு. அமைதியா இருங்க, ஓகே? ஸோ அந்த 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 மலாஜ் அந்த கிராமத்துல எப்படி முழுமையான ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாங்க. கையெழுத்து போட்டாலே போதும் ஃபுல்லி லிட்ரேட் லிட்ரேட்டுங்கிறாங்க. நூறு சதவீதம் நீங்கள் படித்தவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துறாங்க. கையெழுத்து போட தெரிஞ்சா மாத்திரம் போதும். அது கூட தெரியாம இன்னைக்கு வந்து நம்ம மக்கள் ஐம்பது சதவீதத்துக்கு மேல இல்லிட்ரேட்டா இருக்கிறாங்கன்னு சொல்லி அதே கவர்மெண்ட் நமக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்குது. ஆக இந்த கல்வி என்கிற ஒரு விடயத்தை மாத்திரம் வச்சு இந்த ஷெப்பர்ட் திட்டத்தின் மூலமாக நீங்க இந்த வில்லேஜை முழுக்க மக்களுக்கு நீங்க கையெழுத்து போட சொல்லி கொடுத்துட்டீங்கனாலே போதும் போல தெரியுது. நம்ம அதுவே ஒரு பெரிய சர்வீஸா இருக்கும். அவர் ஒரு வில்லேஜ்ல செஞ்சதை why not we do it in all our activities, all our villages. ஏறக்குறைய நமக்கு வந்து தொண்ணூறுக்கு மேற்பட்ட கிராமங்கள்ல நீங்க சென்று பணி புரிந்து வருகிறீங்க. இருபத்தைந்து நகர்ப்புற ஸ்லம்ஸ் என்று சொல்கின்றமே, நகர்ப்புற வாழ் மக்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க நம்ம போய் பணி செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்தை நாம் ஏன் பயன்படுத்தக்கூடாது? ரொம்ப சிம்பிளா நீங்க செஞ்சா போதும், காம்ப்ளிகேட்டடா ஒன்றும் செய்ய வேண்டாம். பெரிய காரியங்களை நம்ம அச்சீவ் பண்ண இது பாருங்க, ஒரு கையெழுத்து போட்டாலே லிட்ரேட்டா, ஃபுல்லி லிட்ரேட்டா.
அது கூட இல்லாம இன்னைக்கு கேரளா கவர்மெண்ட் வந்து ஃபுல்லி லிட்ரேட் அப்படிங்கிறாங்க, முழு கல்வி வளர்ச்சி அப்படிங்கிறாங்க. நம்ம நாட்டுல, நம்ம தமிழ்நாட்டுல பரவாயில்ல, பட் இன்னும் பின்தங்கி தான் இருக்கிறோம். ஆக உங்களுக்கு கிடைத்த ஒரு அரிய வாய்ப்பு இது. கையெழுத்து மட்டுமல்ல, இன்னும் இந்த கல்வி பணியில் அதிகமான விடயங்களை நீங்கள் செய்ய முடியும் என்பதையெல்லாம் உங்களுக்கு விளக்கி கூறுவதற்கு தான் ரெண்டு பேர் இன்னைக்கு அருமையான பேராசிரியர்கள் நமக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களே முன் வந்து இந்த கல்வி சம்பந்தமாக நாங்கள் இந்த கிராம மக்களுக்கு நிறைய விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். திருச்சியும் திருச்சி சார்ந்த இடங்களையும் தமிழ்நாடு அளவிலும் நாங்கள் பல இடங்களுக்கும் சென்று இதை செஞ்சு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா ஃபாதர் சொல்லி அவங்க ரெண்டு பேரும் தற்சமே வந்தாங்க. அதற்கு நமக்கு உதவியா நம்முடைய பாபு, மிஸ்டர் பாபு இங்க இருக்கிறாங்க. அவங்க தான் அதை வந்து ஒரு கான்டாக்டை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. நான் உடனே சொன்னேன், please welcome தான், we need such input, we need such graceful people in our campus அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. அதனால வந்து அவர்கள் தான் இன்னைக்கு ஃபுல் டைமாக எடுக்க போறாங்க, நாங்க இல்லை. ஓகேங்களா? என்னுடைய ஒரு அறிமுகம் என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து ஷெப்பர்டை பத்தி அவர் எயிட்டி ஃபோரை பத்தி சொன்னாரு. நம்ம வந்து யுனைடெட் நேஷன்ஸ்னு ஒரு பாடி வந்துச்சு. அந்த பாடி வந்து நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்துச்சு. அதற்கு ஒரு பின்னணி இருந்தது. ஐநா சபைகள் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ரெண்டு உலக போரை இந்த உலகம் சந்தித்தது. இந்த ரெண்டு உலக போரில் அவர்களால் மிகப்பெரிய அழிவினை பார்த்தார்கள். அந்த நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு முன்னாடி ஏற்பட்டது அந்த உலக போர். உலக போர்னா அப்படி இப்படி கிடையாது, மொத்தமா அழிச்சு தள்ளிட்டாங்க. அதற்கு பிறகு அங்க இருந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இனிமேல் இப்படி நமக்கு சண்டை வேண்டாம், எதற்காக சண்டை போடுறோம், நமக்குள்ள உள்ள பிரச்சனையை ஏன் பேசி தீர்க்க கூடாது, அதற்கென்று ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான் யுனைடெட் நேஷன்ஸ். அது எப்போ வருது அப்படின்னா நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல வருது. நம்ம வந்து நைன்டீன் நம்ம எயிட்டி ஃபோர்ல ஷெப்பர்ட் ஆரம்பிக்கிறோம். சரிங்களா? ஒரு சின்ன பின்னணிக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்த ஸ்லைட்ஸ் கொடுங்க. Next one. Okay, இந்த யுனைடெட் நேஷன்ஸ்ல நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஆரம்பிச்சாச்சு. மக் இது உலகம்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகி கிடக்குது, நிறைய நாடுகள் அடிமைப்படுத்தப்பட்டு கிடக்குது, இன்னும் அடிமை இது காலனி ஆதிக்கத்தில் இருக்குது. இனிமேல் இந்த காலனி ஆதிக்கத்திலிருந்து எல்லா மக்களையும் விடுவிக்க வேண்டும். இந்த உலகப் போரில் ஏற்பட்ட அந்த பேரிழப்பிலிருந்து வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டும் என்கிற ஒரு நோக்கோடு அமைக்கப்பட்ட இந்த ஐநா சபை அதற்கு பிறகு கவனிக்கிறது, இன்னும் சரியா வரமாட்டேங்குதே, இன்னும் வளர்ச்சி வரமாட்டேங்குதே என்ற ஒரு உண்மையை அவர்கள் பார்க்கின்றார்கள். அப்போதுதான் அவர்கள் ஒரு ஒரு உருவா ஒரு அருமையான ஒரு திட்டத்தை உருவாக்குகின்றார்கள். சரிங்களா? அந்த திட்டத்தை எஸ்டிஜி கோல்ஸ் என்று சொல்கின்றோம், சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படிங்கிறோம். அது வந்து ஒரு பதினேழு ப்ளீஸ் ப்ளீஸ் இதுல இருந்து சேர் எடுத்துக்கோங்க.
Sustainable sustainable development goals அப்படின்னு சொல்லி ஒரு பதினேழு கோல்ஸை நமக்கு உருவாக்கி கொடுக்குறாங்க. இந்த வளர்ச்சியை நோக்கி நாம் செல்ல வேண்டும். வளர்ச்சிக்கு இன்னும் நிறைய கவர்மெண்ட்ல நிறைய சப்போர்ட் தேவைப்படுது. ஏன்னா இவங்கெல்லாம் காலனி ஆதிக்கத்துல பாதிக்கப்பட்டவர்கள், இதிலிருந்து மீண்டு வர வேண்டிய ஒரு சூழலில் இவருக்கு மற்ற உதவிகள் இன்னும் தேவைப்படுகின்றது என்று ஐநா சபை உருவாகி அதற்கு பல அமைப்புகளை எல்லாம் கொடுத்து அப்படி இருந்தும் இன்னும் வளர்ச்சியை நாம் பார்க்க முடியவில்லையே. எனவே இப்படி ஒரு பதினேழு கோல்ஸ், சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் என்று ஒன்றை உருவாக்குகிறார். அதுல வந்து நீங்க பாருங்க, இன்னைக்கு நீங்க அங்கிருந்து பார்க்க முடியும்னு நான் நினைக்கிறேன். எல்லா விடயங்களும் அதுல இருக்கு. எடுத்த உடனே பாருங்க, no poverty, end hunger, good health and wellbeing, quality education, gender equality, clean water and sanitation, அது பிறகு அஃபோர்டபுள் கிளீன் எனர்ஜி அப்படின்னா என்ன அர்த்தம், காற்றாலை, அது பிறகு decent work and economic growth, industry, innovation and infrastructure, reduced inequalities, sustainable cities and communities, responsible consumption and production, then clean, uh, climate action, life below water, life on land, peace, justice and strong institutions, partnership for goals. எல்லாவற்றையும் அடக்கிட்டாங்கப்பா. ஒரு நாட்டினுடைய அழ-, வளர்ச்சிக்கு என்னெல்லாம் தேவையோ, ஒரு, ஒரு சமுதாயம் முன்னேறுவதற்கு என்னெல்லாம் தேவையோ உட்கார்ந்து உட்கார்ந்து சிந்திச்சு அத்தனை நாடுகளும் சேர்ந்து உருவாக்குன ஒரு கனவு திட்டம் தான் இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்னு சொல்லி. இதை எப்போ வரைக்கும் முடிக்கணும், அதுக்கு ஒரு டார்கெட் வச்சாங்க. இதை எப்போ நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கோம், இப்போ வந்து எப்போ முடிக்கணும் அப்படி ஒரு டார்கெட் வச்சாங்க. எப்போன்னு தெரியுமா உங்களுக்கு? இதை எப்போ இந்த வந்து எல்லாம் இந்த இதை வந்து முழுமையா நம்ம இந்த கனவை முடிக்க வேண்டும், கண்டுபிடிக்க வேண்டும், நிறைவேற்ற வேண்டும். என்ன எந்த இயர் சொல்லியிருக்காங்க தெரியுமா? தெரியுமா? யாருக்கும் தெரியாதுல்ல? நீங்க இதெல்லாம் போட்டு படிங்க, என்ன தயவுசெய்து போட்டு பாருங்க. எஸ்டிஜி ஜி எஸ்டிஜிஎஸ் அப்படின்னு போட்டீங்கனாலே வந்துடும். டூ தௌசண்ட் தேர்ட்டிக்குள்ள முடிக்கணுமா? ரெண்டு ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் இந்த கனவை நாம் முடிக்க வேண்டும். இதுல ஏதாவது ஒண்ணுல நம்ம வந்து எங்கேயாவது ஒரு, ஒரு, ஒரு பத்து பர்சன்ட் முன்னேறி இருக்கோமா தெரியல எனக்கு. எல்லா விடயத்திலும் நம்ம தவறா இருக்கோம். எல்லா விடயத்திலும் நம்ம தவறா இருக்கோம். லிட்ரஸி எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய பிரச்சனை இருக்கு நமக்கு. இன்னைக்கு வந்து உங்களுக்கு அதைத்தான் இவங்க வந்து சொல்ல சொல்லிக் கொடுக்க போறாங்க. இந்த கோல்ல இருக்கிற ஒரு விடயத்தை மட்டும் அவங்க இன்னைக்கு தொட்டு பார்க்க போறாங்க.
எடுகேஷன், கல்வி, அந்த கல்வினா என்ன, அந்த கல்வியில் உள்ள பிரச்சனை என்ன, அதை எப்படி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விடய விடயத்தை முழுமையாக சொல்ல போறாங்க. அவர்களுக்கு நான் வழிவிட்டு அமைகின்றேன். அவருடைய வகுப்ப வகுப்புகளை நல்ல முறையில் கவனிங்க. இது ரொம்ப உ- உபயோகமா இருக்கும். அவர்கள் கொடுக்கின்ற அந்த இன்புட்டை வாங்கி அவர் கொடுக்கின்ற அந்த அறிவை நீங்க பெற்று நம்முடைய கிராமத்துக்கு சென்று செயல்பட வேண்டும். அதுதான் நம்முடைய நோக்கம். அதுல குறிப்பாக அந்த எடுகேஷன் என்கின்ற அந்த கோல்ஸ், அதை வந்து நீங்க உள்ள தட்டி போய் பார்த்தீங்கன்னா நீங்க என்னெல்லாம் செய்யலாம்னு சொல்லி அதில் போட்டிருப்பாங்க. கிராமத்துக்கு நோக்கி அல்லது நீங்க எடுகேஷன் விடயமா என்னெல்லாம் செய்யலாம் என்பதற்கான ஒரு பாயிண்டட் ஆக்ஷன் ப்ரோக்ராம்ஸ் கூட அதுக்குள்ள இருக்கும். நீங்க வந்து கேட்டுட்டு இருப்பீங்க, சார் நாங்கள் அந்த குரூப்ல இருக்கிறோம், என்ன செய்யணும், இந்த மாதிரி கேட்க கேட்க வேண்டிய தேவையில்லை. அதுக்குள்ள நீங்க உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதை எடுத்து நீங்க ஒன்று அல்லது ரெண்டு உங்- இந்த ஆண்டுல அல்லது இந்த செமஸ்டர்ல இவ்வளவுதான், இல்ல நம்ம அஞ்சு விசிட் வச்சிருக்கோம், அஞ்சு ப்ரோக்ராம், இதை நம்ம முழுமையா செய்வோமா என்று நீங்க திட்டமிட்டாலே போதும், மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு நாம் சென்று விடுவோம். எனவே உங்களை வாழ்த்துகின்றேன். இன்னும் சிறப்பாக இந்த அருமையான இந்த கூட்டத்திற்கு பிரின்சிபால் இங்கே இல்லை, செக்ரட்டரி நம்ம கூப்பிட்டோம், உடனே வந்து அவங்க இன்னைக்கு பல ப்ரோக்ராம் இங்கே வந்திருக்கிறாங்க. Father Amal, welcome. So thank you and all the best.